اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا كريم. மதிப்புக்கும் கண்ணியத்துக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுடைய தப்சீருடைய வகுப்பிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தப்பட்ட நேரடியாக அவர்களுக்கு அவர்கள் சம்பந்தமாக அருளிய அல் குர்ஆன் வசனங்கள், அவர்களுடன் நேரடியாக தொடர்புபட்ட இந்த அல் குர்ஆனுடைய வசனங்களுக்கான விளக்கங்களை நாங்கள் பார்த்து வருகின்றோம். இன்றுடன் நாங்கள் நான்காவது அத்தியாயத்திலே சூரத்து நிசாவிலே நாங்கள் இருக்கின்றோம். எனவே சூரத்தின் நிசாவிலே நான் அதாவது முதலாவதாகவே அந்த பாடத்திற்கு நான் நுழைகின்றேன். என்றால் ஏனென்றால் இருக்கக்கூடிய காலம் வந்து மிகவும் குறைவானதாக இருக்கின்றது. அதே போன்று அந்த இதனுடைய பாடத்திட்டம் மிக பெரிதாக இருப்பதன் காரணமாக இயன்ற அளவு சுருக்கமாக ஆஹ் ஒவ்வொரு அந்த ரசூலுல்லாவுடன் சம்பந்தப்பட்ட அந்த வசனங்களை, அந்த வசனங்களுடன் சம்பந்தப்பட்ட விளக்கங்களை இயன்ற அளவு சுருக்கமாக முடித்துக் கொள்ள முயற்சி செய்கின்றேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றும் நாங்கள் பார்க்கக்கூடியது ஒரு முக்கியமான ஒரு வசனமாக இருக்கின்றது. சூரத்து சூரத்து நிசாவுடைய இருபத்தி ஒன்பது எண்பதாவது வசனங்கள், இருபத்தி ஒன்பதாவது வசனம், அதே போன்று எண்பதாவது வசனம். இறுதியாக பார்த்த வசனம் நம்பர் எத்தனை ரூபாய்? சூரத்து நிசாக இறுதியாக நாங்கள் முதல் வசனமாக நாங்கள் தான் பார்த்தோம். பட்டை பெய்தாச்சு ரசூலுல்லாவை சாட்சியாக இந்த சமூகத்துக்கு அல்லாஹ் தாலா முன்னிறுத்துவானே, அது சம்பந்தப்பட்ட வசனத்தை நாங்க பார்த்தோம். எத்தனை? முப்பத்தி மூணு, எத்தனை? நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டு.
எனவே இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறது எழுபத்தி ஒன்பதாவது வசனமும் எண்பது எண்பதாவது வசனமும். இந்த வசனங்களை பொறுத்த மட்டுமே வந்து ரசூலுல்லாவோட நேரடியாக ரசூலுல்லாவை பற்றி கூறிய ரசூலுல்லாவுக்கு செய்த ஒரு உபதேசமாக இருந்தாலும் அது சமூகத்தையும் ஆஹ் அதாவது சமூகத்துக்கும் சாரக்கூடியதாக இருக்கின்றது, பொருத்தமானதாக இருக்கின்றது. எனவே நாங்கள் அந்த வசனத்தை பார்ப்போம். அல்லாஹ் தாலா கூறுகின்றான், மா அஸாபக மின் ஹஸனத்தின் ஃபமின் அல்லாஹ் வமா அஸாபக மின் சய்யிஅத்தின் ஃபமின் நஃப்ஸிக் வஅர்சல்நாக லின்னாஸி ரசூலா வகஃபா பில்லாஹி ஷஹீதா. அல்லாஹ் தாலா கூறுகின்றான், மா அஸாபக மின் ஹஸனத்தின், நபியே உமக்கு ஏற்படக்கூடிய எந்த நலவாக இருந்தாலும் சரி, எந்த நன்மையாக இருந்தாலும் சரி, ஃபமின் அல்லாஹ், அது அல்லாஹ்வின் புறத்திலே இருந்து வந்ததாக இருக்கின்றது. எந்த நலவு நடந்தாலும் அது அல்லாஹ்வுடைய புறத்தில், அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரம் அல்லாஹ் உங்களை அந்த நலவின் அந்த நலவை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கின்றான். எனவே அல்லாஹ்வின் புறத்திலே இருந்து வந்ததாக இருக்கின்றது. ஒமா அஸாபக மின் சய்யிஅத்தின், ஆனால் எந்த கெடுதி வந்தாலும் ஃபமின் நஃப்ஸி, அது நீங்கள் அது உம்மிடத்திலே இருந்து வந்ததாக இருக்கின்றது. அதனை அதற்குரிய காரண காரியத்தை உருவாக்கக்கூடியவர் நீராக இருக்கின்றீர். அதனை அல்லாஹு தாலாவுடைய அறிவிலே இருந்தாலும் அல்லாஹு தாலா அதன் பக்கம் உங்களை வற்புறுத்தவில்லை. சில காரண காரியங்களின் காரணமாக அந்த தீய எந்த தீய செயலாக இருந்தாலும் சரி, அந்த தீய செயல் வந்து ஒரு மனிதனுக்கு நடைபெறுகின்றது என்று சொன்னால் அது அது அவன் சம்பாதித்துக் கொண்டதாக இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். இதனுடைய அதாவது விரிவான விளக்கங்களை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக நாங்கள் வழமை போன்று அந்த குர்ஆனுடைய வசனங்களுக்கு அந்த குர்ஆனுடைய வசனத்துக்கான அந்த மொழிபெயர்ப்பை முதலாக பார்த்து விடுவோம். அல்லாஹ் தஆலா தொடர்ந்து கூறுகின்றான், ரசூலுல்லாஹை பார்த்து அர்சல்நாக லின்னாசி ரசூலா, மக்கள் அனைவருக்கும் தூதராக உம்மை நாங்கள் அனுப்பியிருக்கின்றோம். வகஃபா பில்லாஹி ஷஹீதா, அல்லாஹ் தஆலாவே அதற்கு சாட்சியாக இருக்கின்றார் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இந்த வசனத்தை பொறுத்த மட்டிலே நேரடியாக ரசூலுல்லாஹை பார்த்து அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். என்ன கூறுகின்றான்? எந்த நலவு நடந்தாலும் சரி, அந்த நலவு வந்து அல்லாஹ்வின் புறத்திலே இருந்து வந்ததாக இருக்கிறது. அது மனிதர்களாகிய யாருக்கும் அப்படித்தான். எந்த நலவு நடந்தாலும் அந்த நலவை உரு அந்த நலவிற்கான காரண காரியத்தை உருவாக்கியவன் வந்து அல்லாஹ்வாக இருக்கின்றான். அதே போன்று அதனை கொண்டு வந்து சேர்த்தவனும் அல்லாஹ்வாக இருக்கின்றான். அது அல்லாஹ்வுடைய புறத்திலே இருந்து வந்ததன் காரணமாக அதற்கு நீங்கள் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றீர்கள். ஆனால் அதற்கு மாற்றமாக ஒரு தீய விடயத்தை பொறுத்தமட்டில் உமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய துன்பங்கள், பிரச்சனைகள், இவைகள் அனைத்தும் வந்து உமக்கு சம்பவிக்கின்றது. ஆனால் அதற்குரிய காரணம் வந்து நீங்கள் செய்யக்கூடிய சில காரணங்கள். ஏனென்றால் நாங்கள் செய்யக்கூடிய சில அதாவது அல்லாஹு தாலா சில பாவங்களுக்கான தண்டனை இந்த உலகத்திலே கொடுக்கின்றார். அதே போன்று அல்லாஹு தாலா வந்து வஹதைனாஹு நஜிதே, எங்களை ரெண்டு அதாவது எங்களுக்கு ரெண்டு வழியையும் தேர்ந்தெடுக்கக்கூடிய சுய விருப்பத்தை அல்லாஹ் தாலா தந்திருக்கின்றார். ஆம், அல்லாஹ் தாலா இன்னொரு வசனத்திலே கூறுகின்றான், அல்லாஹு கலகக்கும் வமா தஅமலூன், அல்லாஹ் தாலா உங்களையும் படைத்திருக்கின்றான், நீங்கள் செய்யக்கூடியவற்றையும் படைத்திருக்கின்றான். எனவே அல்லாஹ்வுடைய உதவியின் பிரகாரம் தான் எதுவே எந்த காரியம் நலவு கெடுதி எல்லாமே நடக்கின்றது, அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரம் தான் நடக்கின்றது. ஆனால் தீய விடயங்களை பொறுத்தமட்டிலே அல்லாஹ் தாலா அதன் பால் உங்களை வற்புறுத்தல்ல, உங்களுக்கு சுய விருப்பத்தை. இப்ப தீனுல் இஸ்லாமிய மார்க்கம் இருக்கின்றது, இஸ்லாமிய மார்க்கம் இருக்கின்றது, ஏனைய மார்க்கங்கள் இருக்கின்றது, ஷைத்தானுடைய வழி இருக்கின்றது, நேரான ரசூலுல்லாஹ் காட்டிய வழி இருக்கின்றது. இந்த ரெண்டையும் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த புத்தி யார்கிட்ட இருக்குது? நம்ம கிட்ட தான் இருக்குது. அதைத்தான் அல்லாஹ் தாலா கூறுகின்றான், உமா அஸாபக மின் செய்யிஅத்தி. அதே போன்று சில அதாவது இந்த மார்க்கம் சம்பந்தம் இல்லாத வேற துன்பங்கள் எங்களுக்கு ஏற்பட ஏற்பட்டதாக இருந்தாலும் சரி, அதனுடைய பின் விளைவு, அதற்கான காரண காரியங்களை நாங்கள் ஆராய்ந்து பார்க்கின்ற நேரத்திலே அதற்குரிய காரணத்தை விளைவித்தவர்களாக நாங்கள் தான் இருப்போம். அல்லாஹ் தாலா இன்னொரு வசனத்திலே கூறுகிறார், ஒமா அசாபக்கும் மின் முசீபத்தின் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும், உங்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த சோதனையாக இருந்தாலும் சரி உங்களுடைய கரங்கள் சம்பாதித்துக் கொண்டவை என்று அல்லாஹ் தெளிவாக கூறுகின்றார். வயஃபு அன் கதீர், நிறையவற்றுக்கு அல்லாஹ் தாலா தண்டனை தாரல்ல, மன்னிச்சு விடுகின்றார். ஏற்படக்கூடிய சொற்ப நெச்ச துன்பங்களாக இருந்தாலும் சரி, அதற்கான காரண காரியம் யாரிடத்திலே இருந்து வருகின்றது? உங்களுடைய கரங்கள் சம்பாதித்துக் கொண்டவை என்று அல்லாஹ் தஆலா தெளிவாக கூறுகின்றார். எனவே இது யாரை பார்த்து அல்லாஹ் தஆலா கூறுகின்றார்? ரசூலுல்லாவை பார்த்து. அப்ப நாங்கள் எல்லாம் எம்மாத்திரம்? அப்ப ஒரு கேள்வி வரும், ரசூலுல்லாஹ் கிட்ட வந்து தவறு நடக்க முடியுமா? ரசூலுல்லாஹ் தவறு செய்வாங்களா?
இல்ல.
தவறு செய்வாங்களா இல்லையா?
செய்வாங்க.
சொல்லுங்க,
நல்லா கம்மியா செய்வாங்க.
செய்வாங்களா இல்ல? அதுதான் கேள்வி.
மனிதர்கள் தான் செய்வாங்க.
ரசூலுல்லாஹ் ஏன்னா அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ் கூறினார்கள், ஆதமுடைய மகன் எல்லாரும் வந்து தவறு செய்யக்கூடியவர்கள், அவர்களில் சிறந்தவர் வந்து யாரு? தௌபா செய். ஆனால் ரசூலுல்லாஹ் தவறு செய்வார்கள். ஆனால் ஏனென்றால் அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றார், லியக்ஃபிர லக்கல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர், உங்களுடைய முன் சென்ற பின் சென்ற பாவங்களை மன்னிப்பதற்காக என்று அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஃபத்ஹில தெளிவாக. அப்படின்னு ரசூலுல்லாஹ் தவறு நடக்கலாம். அல்லாஹ் அல்லாஹ் தஆலா சூரத்து அபஸவிலே ரசூலுல்லாஹ்வை கண்டிக்கலையா? ஆனால் என்ன ஸ்பெஷாலிட்டி என்ன, எங்களுக்கும் ரசூலுல்லாஹ்வுக்கும் இடையில உள்ள வித்தியாசம் என்னன்னா, ரசூலுல்லாஹ் அந்த தவறிலே மன்னிக்க மாட்டார்கள், அவர் அந்த தவறிலே மரணிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு வந்து இஸ்திக்ஃபாருக்கான சந்தர்ப்பம், பாவம் மீட்சிக்கான சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தஆலா கட்டாயம் கொடுப்பான், கொடுத்தான். எங்களுக்கு அப்படியா? நாம் அப்படி இல்லை. நாம வந்து தௌஃபீக் செய்யப்படலாம், இஸ்திக்ஃபாருக்காக இஸ்திக்ஃபார் செய்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கலாம், கிடைக்காமல் போகலாம். ஆனா ரசூலுல்லாஹ் அப்படி இல்லை, பாவங்கள் முழுமையாக மன்னிக்கப்பட்டுதான் மரணித்தார்கள். அப்படித்தான் அல்லாஹ் தஆலா அவர்களை வைத்திருக்கின்றார். எனவே ரசூலுல்லாவின் ரசூலுல்லாவின் மூலமாக தவறுகள் நடக்கலாம், ஆனால் அவர்கள் தவறிலே இருக்க மாட்டார்கள், அதிலே இருந்து மன்னிக்கப்படுவார்கள். இஸ்திக்ஃபாருக்கான சந்தர்ப்பம் அவர்களுக்கு கட்டாயம் வழங்கப்படும் வழங்கப்பட்டது. அதுதான் வித்தியாசம். அந்த வித்தியாசத்தை கட்டாயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து என்னன்னா, இன்னொரு இடத்துல, அதாவது நான் இந்த இந்த ஆயத்தை எங்களுக்கு சொல்லக்கூடிய பாடங்களை பொறுத்தமட்டிலே, முதலாவதாக அல்லாஹு தஆலா வந்து எங்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த நலவாக இருந்தாலும் சரி, அந்த நலவு வந்து அல்லாஹுடைய தெல்ல தெளிவாக முற்றுமுழுதாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்தது. எங்களுடைய எந்த முயற்சியும் இல்லை. காரண காரியங்களை கூட அல்லாஹ் தஆலா எங்களுக்கு செய்ய செய்வதற்கான தௌஃபீக்கை தருகின்றார், சந்தர்ப்பத்தை தருகின்றார், அதற்கான பாக்கியத்தை தருகின்றார். எங்களுடைய கையில் ஒன்றும் இல்லை. அல்லாஹ் தஆலா தான் அல்லாஹ்வின் புறத்திலே இருந்துதான் நலவுகள் நடைபெறுகின்றது என்பதை அல்லாஹ் தஆலா தெல்ல தெளிவாக கூறுகின்றார். அதே போன்று இந்த இடத்திலே அல்லாஹ் தஆலா வமா அஸாபக மின் சய்யிஅத்தின் ஃபமின் நஃப்ஸி, தவறுகள் ஏற்பட்டென்றால் அது உங்களிடத்திலே இருந்து வந்தது என்று ரசூலுல்லாஹை பார்த்து கூறுகின்றார். எனவே காரண காரியங்களை செய்பவருக்கு இந்த தவறை சேர்ப்பிப்பதில் எந்தவித தவறும் கிடையாது. ஏனென்றால் அந்த காரணத்தை செய்ததன் காரணமாகத்தான் தீங்குகள் உம்மிடத்திலே இருந்து வந்தது என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றார்.
அதே போன்று இந்த ஆயத்தை சொல்லக்கூடிய இன்னொரு விடயம் என்னன்னு சொன்னால், நாங்கள் எந்த நலவு நடந்தாலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்தினால் அந்த நிஅமத்தை உங்களுக்கு அதிகப்படுத்தி தருவோம் என்று அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறார். அதே போன்று நான் ரசூலுல்லாஹ்வுடைய விடயத்தை கூறினேன். அதே போன்று இந்த வசனம் சொல்லக்கூடிய இன்னொரு வசனம், இன்னொரு விடயம் என்னன்னு சொன்னால், வாரசல்நாக லின்னாசி ரசூலா அப்படின்னா என்னது? ரசூலுல்லாஹ் வந்து இந்த அதாவது அரபிகளுக்கு மட்டும் ரசூல் கிடையாது, மனிதர்கள் மனித குலம் அனைவருக்குமான ரசூலாக இருக்கின்றார்கள் என்பதனை அல்லாஹ் தஆலா தெல்ல தெளிவாக கூறிவிட்டார். அடுத்த வசனத்தை பொறுத்தமட்டிலே அல்லாஹ் தஆலா தொடர்ந்து கூறுகின்றார், மை யுத்திஇர் ரசூல ஃபகத் அத்தா அல்லாஹ். யாருக்கு சொல்ல அர்த்தம்? இப்ப நீங்க அரபு சூழல்ல இருக்கிறீங்க, யோசிச்சா செல்லலாம். மை யுத்திஇர் ரசூ, இது சம்பந்தமான ஆயத்துல ஏற்கனவே வந்திருக்கின்றது. என்ன ஷேக்? மை யுத்திஇர் ரசூல ஃபகத் அத்தா அல்லாஹ் அப்படின்னு என்ன?
நபிக்கு நபிக்கு கட்டுப்படுது அல்லாஹ்.
நபிக்கு வழிபட்டால் அவர் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு விட்டார். மாஷா அல்லாஹ். உங்களுக்கு குர்ஆன் புரியுது, வாசிக்கும் போல உங்களுக்கு புரியும். அப்ப நீங்க இன்ஷா அல்லாஹ் அரபுகளை நாங்க அரபு வந்து கற்கிறது வந்து மிக உச்சம் லேசு. இப்ப நீங்க அரபு சூழல்ல இருக்கிறீங்க, அரபுடைய அடிப்படைகளை லேசாக நீங்க பார்த்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு குர்ஆன் ஓதுகின்ற நேரத்துல வந்து இன்பத்தோட அதை ரசிச்சு உங்களுக்கு ஓதலாம். சரிதான்? இன்ஷா அல்லாஹ் அரபை இயன்ற அளவு கற்பதற்கு முயற்சி செய்வோம். குர்ஆனை வாசிக்கிற நேரத்துல அது ஒரு அற்புதமே. அற்புதம் என்று சொன்ன குர்ஆன் அதனுடைய அர்த்தம் வந்து எங்களுக்கு உண்டு, அதனுடைய வசனங்கள் அற்புதம், அதனுடைய அர்த்தத்தோடு ஓதுகின்ற நேரத்துல வேறொரு இன்பம் கிடைக்கும். ஒவ்வொரு முறையும் வேறு. இல்லாட்டி நீங்க அதுக்கான டிரான்ஸ்லேஷனை பார்த்து பார்த்து போகணும். உங்களுக்கு அரபு தெரியுமா, என்ன புரிஞ்சிரும்? முக்காவாசி புரிஞ்சிரும். அடுத்ததுதான் கேட்டு நீங்க கேள்வி பெரும்பாலும் எல்லா வசனங்களும் புரியும். எனவே அரபு வந்து கற்பது வந்து ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கின்றது, மார்க்கத்துல ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கின்றது. அதற்கான சூழல் இருக்கிறது, முயற்சி செய்வோம். இப்பதான் அதுக்கான வழிகள் இருக்குது. இப்ப யூடியூப்ல பார்த்து அரபு கற்கை எப்படி கற்போம் அதெல்லாம் இருக்கு தானே. ஆஹ் இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்வோம். என்ன நாம அதாவது நான் எதுக்காக நாங்கள் அரபு கற்க போறோம்? குர்ஆனை வாசிச்சு விளங்குவதற்காக அரபு கற்போம். அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே கூறுகின்றார், மை யுத்திஇர் ரசூல ஃபகத் அத்தா அல்லாஹ். யார் ரசூலுக்கு, இந்த ரசூலுக்கு, இந்த ரசூல் தான் ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கூறுகின்றார், வழிபடுகின்றார்களோ அவர் வந்து அல்லாஹ்வுக்கு வழிபட்டு விட்டார். வமன் தவல்லா, யார் புறக்கணிக்கின்றாரோ, யார் ரசூலுக்கு புறக்கணிக்கின்றாரோ, ஃபமா அர்சல்நாக அலைஹிம் ஹஃபீஸா.
நபியே உம்மை அவர்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக நாங்கள் உம்மை அனுப்பவில்லை. உங்களோட கடமை வந்து அவர்களை நரகத்தில இருந்து பாதுகாத்து எடுக்கிறது இல்லை. என்ன ரசூலுல்லாஹ்வோட கடமை? சொல்றது. வமா அலைக இல்லல் பலா. இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்றான், மா அலா ரசூலி இல்லல் பலா. சுத்தி வைக்கிறது மட்டுமே ரசூலுல்லாஹ்வோட கடமை. ரசூலுல்லாஹ்வோட கடமை அப்படியே பிடிச்சு அப்படியே அவங்க வந்து நரகத்துக்கு போகாம அப்படியே வந்து வற்புறுத்தி அவங்கள மார்க்கத்துல வச்சுக்கொள்றதா இல்ல. அல் குர்ஆனுடைய வசனம் என்ன கூறுகின்றது? லா இக்ராஹ ஃபித்தீன். மார்க்கத்துல எந்தவித வற்புறுத்தலும் இல்லை. ரெண்டு வழியும் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஹதைனா நஜிதே, ரெண்டு வழியும் தெளிவாக இருக்குது. இது வேணுமென்னா இதை எடுத்துக்கோங்க, இது வேணுமென்னா இதை எடுத்துக்கோங்க. உங்களோட கையில தான் இருக்கின்றது. நீங்க நரகத்துக்கு போக போறீங்களா சொர்க்கத்துக்கு போக போறீங்களா? அல்லாஹ் தஆலா எங்களுக்கு அந்த சுய விருப்பத்தை தந்து இந்த உலகத்தில ஒரு சோதனை காலமாக அனுப்பி இருக்கின்றார். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா தெல்ல தெளிவாக கூறுகின்றான், மை யுத்திஇ ரசூல ஃபகத் அத்தா அல்லாஹ். ரசூலுல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய கேரண்டி அதுதான். ரசூலுல்லாஹ்க்கு வழிபட்டா அல்லாஹ்க்கு வழிபட்டதுக்கு சமம். இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் தேவையில்லை, எங்களுக்கு குர்ஆன் போதும் என்று சொன்னா போதுமா? இந்த வசனம் தெல்ல தெளிவாக பதிலடி கொடுப்பதை பார்க்கணும். மை யுத்திஇ ரசூல ஃபகத் அத்தா அல்லாஹ். ரசூலுல்லாஹ்க்கு வழிபட்ட முழு கேரண்டி அது அல்லாஹ்க்கு வழிபட்டதுக்கு சமம். ஒமன் தவல்லா, யாரெல்லாம் இதுக்கு பின் யாரெல்லாம் கேட்கவில்லையோ இதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர் ரசூலுல்லாஹ்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதே போன்று அல்லாஹ்வுக்கு அந்த அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதனால் அல்லாஹ்வுக்கு ஏதாவது குறை ஏற்படுமா? அல்லாஹ்வுக்கு இந்த இந்த உலகத்திலே உள்ள இருக்கக்கூடிய முழு மனித சமுதாயம் ஈமானை ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாக இருந்தால் அதன் மூலமாக அல்லாஹ்வுக்கு என்ன சரி நலவு இருக்குதா? இல்ல. அல்லாஹ்வுக்கு கெடுதி இருக்குதா? இல்ல. யாருடைய தேவை? எங்களுடைய தேவைக்காக தான் அல்லாஹ் தஆலா மார்க்கத்தை தந்தது. எனவே இந்த இந்த அதாவது இந்த வசனத்துடைய விளக்கத்தை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே ரசூலுல்லாஹ் பேசிய வார்த்தைகள் அனைத்தும் ஷரஅ ஷரீஅத் என்பதனை தெல்ல தெளிவாக அல்லாஹ் தஆலா கொடுக்கிறார். வமா யன்திகு அனில் ஹவா, அவர்கள் தன்னிச்சையாக பேச மாட்டார்கள். இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா, அவர்களுக்கு அறிவிக்கப்படக்கூடிய வஹியை தவிர அவர்களுடைய வாயிலே வரக்கூடிய வார்த்தைகள் வஹியாகத்தான் இருக்கும் என்பதனை அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அப்படி எல்லாம் எப்படி கேட்கலாமே? ரசூலுல்லாஹ் வந்து அப்ப வந்து சில ஹதீஸ்ல வந்து இருக்கின்றது. அப்ப வந்து ரசூலுல்லாஹ் மறந்தாங்களா இல்லையா? இப்ப தொழுகையில ரெண்டு ரக்காத்துல உட்கார்ந்தாங்க. அப்ப துல்யதேன் என்ற சஹாபி சொன்னார், ரசூலுல்லாஹ் யார் ரசூலுல்லாஹ் தொழுகை தொழுக்கப்பட்டதா இல்லாட்டி நீங்க மறந்தீங்களா? ரசூலுல்லாஹ் மறக்கலன்னு சொன்ன அவ்வளவு உறுதியா இருந்தாங்க. அல்லாஹ் தஆலா வந்து அதை வந்து இல்ல ரசூலுல்லாஹ் மறந்தாங்கன்றத அல்லாஹ் ரசூலுல்லாஹ்க்கு காட்டி கொடுத்தார். அதே போல ரசூலுல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அந்த தொழுகையை கம்ப்ளீட் பண்ணினாங்க. அப்ப வந்து எனவே அப்ப ரசூலுல்லாஹ் மறந்தாலும் அந்த மறதியிலே அவர்கள் மரணிக்கும் வரைக்கும் இருக்க, அதாவது சரிப்படுத்தப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு அதற்கான நீங்கள் மறந்து விட்டீர்கள் என்ற செய்தி எத்தி வைக்கப்பட்டு எத்தி வைக்கப்பட்டதும் என்னதுதான், வஹீதான். சரிதானே? அதே மாதிரி ரசூலுல்லாஹ் இன்னொரு முறை சொன்னாங்க, ஷஹீதுகளுக்கு அல்லாஹ் தஆலா எல்லா பாவத்தையும் மன்னிக்கின்றாரு சொல்லிட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அதை வந்து கரெக்ட் பண்றாங்க, இல்லத்தை கடனை தவிர. அப்ப எது மூலமா ரசூலுல்லாஹ் ஒரு செய்தியை சொன்னாங்க, அது வஹீதான். ஆனா இல்லத்தை அதை அல்லாஹ் தஆலா கரெக்ட் பண்றாங்க நபி மூலமா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமா. எனவே ரசூலுல்லாஹ்வின் மூலமாக மறதி தவறுகள் நடந்தாலும் மார்க்கத்துல தவறு ஒன்று வாரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்தாலும் அல்லாஹ் தஆலா கரெக்ட் பண்ணிடுவான். அதுதான் எங்களுடைய நம்பிக்கையா இருக்கும் நம்பிக்கை. எனவே வஹி வந்து பா பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது, அல் குர்ஆன் ஹதீஸ் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ரசூலுல்லாஹ் செய்யக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் சரி அது வஹி தான். அதே போன்று அல் குர்ஆன் ஹதீஸ் இந்த ரெண்டும் வந்து இந்த ரெண்டுலயும் எந்த வித்தியாசமும் இல்லை. நாங்க வந்து மார்க்கத்தை பின்பற்றுறது குர்ஆன்ல வந்திருந்தாலும் ஹதீஸ்ல வந்திருந்தாலும் ரெண்டு ஒரே தரம் என்பதை நாங்க நடைமுறைப்படுத்துகின்ற நேரத்துல ஒரே சட்டம் தான். எங்களுக்கு ஒரு ஹதீஸ்ல தான் வந்திருக்கின்றது செய்யாமல் இருக்க முடியுமா? இல்லை. ஏனென்றால் ஹதீஸும் வஹீதான் என்பதை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே கொடுத்தார். அதே போன்று எங்களுக்கு தெரியும் அல் குர்ஆன் வந்து அல் குர்ஆன் அருளப்பட்டது கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருட காலங்கள். அந்த இருபத்தி மூணு வருட காலங்கள் ஆரம்பத்துல சில சட்டங்கள் இருந்தது. பின்னாடி வந்த வசனங்கள் மூலமாக அந்த குர்ஆனுடைய வசனம் வந்து மாற்றப்பட்டது. எப்படி? இப்ப இப்ப வந்து விபச்சாரம் செய்யக்கூடியவர்களை பற்றி அவர்களை வந்து திருமணம் ஒன்று முடிக்காம அப்படியே வைக்கணும் என்று ஒரு சட்டம் சொல்லுது. ஆனால் இத்தாவுடைய சட்டம் அதுக்கு பின்னாடி வந்து அதை மாற்றுச்சு. அப்படி குர்ஆனுடைய நிறைய சட்டங்கள் வந்து முன்னே ஒரு சட்டம் இருந்திருக்கு, பின்னாடி அதே மாதிரி அந்த அதாவது நான் ஹதீஸ்ல பார்க்க முடியும், பால் குடி வந்து அஞ்சு பால் குடி மூலமாக வந்து, ஏனென்றால் வந்து ஆரம்பத்துல பத்து முறை பால் குடிச்சிருந்தாதான் ஒரு, அதாவது அந்த பால் குடி உணவு வந்து சரிப்படும் என்று இருந்துச்சு. அது பின்னாடி அஞ்சாக மாற்றப்பட்டது. அப்படி அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி, அதாவது எங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சு ஒரு விடயத்தான் மதுபானம். மதுபானம் வந்து ஆரம்பத்துல தொழுகையுடைய நேரத்துல மட்டும் தடை செய்யப்பட்டுச்சு, பின்னாடி முழுமையாக தடை செய்யப்பட்டது, கட்டம் கட்டமாக அது வந்து மாற்றப்பட்டுச்சு. எனவே இப்படி வந்து குர்ஆன ஹதீஸை கொண்டு எங்களுக்கு மாற்ற இயலுமா? ஹதீஸ் மூலமாக குர்ஆன் மாற்றப்பட்டிருக்குதான்னு சொன்னா உறுதியான ஹதீஸ்கள் மூலமாக குர்ஆனுடைய சட்டங்களும் அது பின்னாடி வந்த உறுதியாக தெரிந்தால், சஹாபாக்கள் வந்து அறிவித்திருந்தால் அது மூலமா எங்களுக்கு என்ன செய்யலாம், மாற்றலாம். அது மாற்றப்பட்டிருக்கின்றது என்பதுதான் உலமாக்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஏன் நாங்கள் இதை சொல்ல வருகின்றோம் சொன்னால், ரசூலுல்லாவுடைய அந்த வார்த்தையும் வஹி என்பதனை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டிதான் நாங்கள் சொல்கின்றோம். அதே போன்று இன்னொரு, அதாவது இந்த அதாவது இந்த வசனத்துடைய இறுதி பகுதி என்ன சொல்லுகின்றது சொன்னால், ஒமன் தவல்லா ஃபமா அர்சல்நாக அலைஹிம் ஹஃபீஸா, யாரெல்லாம் ரசூலுல்லாவுக்கு கட்டுப்படாமல் புறமுதுகி காட்டி அதனை புறக்கணித்து விடுகின்றார்களோ அல்லாஹ் தஆலா வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை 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 நரகத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும். அதன் மூலமாக ரசூலுல்லாஹ் வந்து, அதாவது இன்னொரு வசனத்திலே வந்து அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், லஅல்லக பாஷிஅன் நஃப்ஸக அல்லா யகூனு முஃமினீன், அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை என்று என்பதற்காக நபியை நீங்கள் உம்மை மாய்த்துக் கொள்ள பார்க்கின்றீர்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். எனவே ரசூலுல்லாஹ் அப்படி சஞ்சலப்பட தேவையில்லை என்பதில் ரசூலுல்லாஹ் ஒரு ஆறுதலாக கூறுகின்றார். ஒமன் தவல்லா, யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் புறமுதுகி காட்டி ஓடுகின்றார் ஓடுகின்றார்களோ அவர்கள், அதாவது அவர்களை பாதுகாக்க வேண்டிய கடமை உமக்கில்லை என்று இந்த ரசூலுல்லாஹ் ஒரு நற்செய்தியார். ரசூலுல்லாஹ்வுடைய கடமை எட்டி வைப்பது மாத்திரம்தான் என்பதனையும் அல்லாஹ் தஆலா தெல்ல தெளிவாக இந்த வசனத்திலே கூறுவதனை பார்க்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வகுப்புகளிலே இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். இன்று இரண்டு வசனங்களை பார்த்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வகுப்பிலே மற்ற வசனங்களை பார்ப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.